நீங்க இந்த போட்டோல பாத்துக்கிட்டு இருக்க இந்த மனிதனோட பற்றிய விவரம் வந்து எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. ஆனா வந்து உலகமே குற்றவாளியா பார்க்கப்பட்ட இந்த ஒரு மனிதன் தான் என்னோட வாழ்க்கை மாற்றத்திற்கு ஒரு மிகப்பெரிய காரணமா இருந்தது. VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்டாக உருவாகிறதுக்கு என்னை வந்து தூங்க விடாம என்னோட நேரங்களை வந்து பலவாறு என்னை துரத்திக்கிட்டு இருந்த ஒரு நிகழ்வை வந்து உருவாக்கி விட்ட ஒரு மனிதன் தான் வந்து உலகத்தை மத்தியில வந்து மிகப்பெரிய குற்றவாளியா பார்க்கப்பட்ட இந்த ஒரு மனிதன். உலகமே வந்து குற்றவாளியா பார்க்கும் போல நான் மட்டும்தான், எனக்கு இவன் ஒரு ஹீரோவா மட்டும்தான் என்னோட வாழ்க்கையில பல நாள் என்னை தூங்க விடாம நான் ஓடுற ஓட்டங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த மனிதன் வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு குருவாவா ஆசானா தெரியல, ஆனா வந்து என்னை ஒரு மாற்றத்தை நோக்கி இழுத்துட்டு போனது. ஏன்னா இவன் எடுத்த புகைப்படம் வந்து சாதாரணமானது இல்லை. ஒரு சூடான் நாட்டுல வந்து மிகப்பெரிய பஞ்சம், பசி, பட்டினி, கொடூர சாவு அப்படின்ற அத்தனை நிகழ்வுகளையும் உயிரோட்டமா நின்று த வாழ்வாதாரத்தை நோக்கி அவன் அந்த பாதையிலேயே பயணித்து மிகப்பெரிய ஒரு பஞ்சத்தோட ஒரு நாடு தவிச்சுக்கிட்டு இருக்குன்றத வச்சு அதை வந்து இன்னைக்கு உலகத்துக்கு காட்டினான். ஆனா உலகமே அவனை குற்றவாளியா பார்த்துச்சு. அந்த ஒரு குற்றவாளியா நமக்கு மாத்தின அந்த ஒரு நிகழ்வு வந்து அதுக்கடுத்து அவனோட வாழ்வாதாரத்தை மாற்றி தன்னை சூசைட் பண்ணி தன்னோட வாழ்நாளை முடிச்சுக்கிட்டான். ஆனா அவனோட வாழ்க்கையை முடித்தாலும் எனது வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிச்சமா பல பேரோட வாழ் மாற்றத்துக்கு, பல பேரோட வாழ்வாதாரத்துக்கு இந்த VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ஒரு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு செய்யும்னா, பங்களிப்பு ஆற்றும்னா இன்னைக்கு இந்த கவின் கர்டர் தான் அதோட முதல் ஒரு ஆளாத்தான் என்னால சொல்ல முடியும். நான் கடந்து வந்த பாதைகள்ல என்னை அதிக அளவு நினைக்க தோன்றிய ஒரு மனிதன். அப்படியாப்பட்ட அந்த மனிதன் தான் என்னோட வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அஸ்திவாரமா, ஒரு பாலமா உருவானது. ஏன்னா அந்த VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்ட் உருவாக்குறதுக்காக நான் வந்து எந்தவித ஒரு ஒரு நோக்கத்தோட நான் பயணிக்கல. ஆனா வந்து அந்த ஒரு ஸ்தானம் எனக்கு வேணும் அப்படின்ற அந்த ஒரு அழுத்தமான ஒரு சிந்தனையை உருவாக்குனது மிகப்பெரிய ஒரு பாலமா அமைந்தது.